கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 2ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஓசேயா 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர்கள் திரும்பி வந்து என் நிழலில் குடியிருப்பார்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு எப்படிப்பட்டது என்று ஒருவர் நம்மிடம் கேட்டால் பலருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வரும். நான் உறுதியாக இந்த உறவில்தான், நல்ல உறவில்தான் இருக்கிறேன் என்று பலராலும் அதை சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் அனைவருமே பலவீனமுள்ளவர்கள், பாவத்திற்கும் சிறு சிறு தவறுகளுக்கும் சோம்பலுக்கும் அடிமையானவர்கள். ஆகவே பல நேரங்களில் நாம் வழிமாறி போகும் பொழுது, கடவுளை விட்டு தூரமாக போகும் பொழுது, கடவுள் அந்த காரியத்தையும் மன்னித்து நம்மை தமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள அவர் தயாராயிருக்கிறார். இந்த கிராமங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கோழி தன்னுடைய குஞ்சுகளை அருமையாக அப்படியே வழி நடத்திட்டு போயிட்டே இருக்கும். அந்த குஞ்சுகள் அங்கே பக்கத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒரு சிறிய ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறது என்றால் ஒரே ஒரு சத்தம் கொடுக்கும். அந்த சத்தம் கேட்ட உடனேயே அனைத்து குஞ்சுகளும் அந்த கோழியின் அரவணைப்பில் வந்து அண்டிக்கொள்ளும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நாம் இது நாள் வரை ஏதோ ஒரு பாவக்கட்டிலே கடவுளுக்கு எதிரான காரியத்தில் நின்று கொண்டிருந்தோம் என்றால், தவித்து கொண்டிருந்தோம் என்றால், அதை விட்டு விலக முடியாமல் நான் நிற்கிறேன், எனக்கு விலக ஆசை இருக்கிறது, நான் நற்பண்புகளோடு வாழ ஆசைப்படுகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை என்று தவிக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்று கடவுள் வாக்கு கொடுக்கிறார். அவர்கள் என் நிழலிலே அரவணைப்பிலே இன்று முதல் குடியிருப்பார்கள் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய பாவக்கட்டுகளை, எந்த காரியத்தை இதுநாள் வரை உங்களால் விட முடியாமல் இருந்த பழக்க வழக்கங்களை அவருடைய திருப்பாதங்களில் அர்ப்பணியுங்கள். இயேசு மகாராஜா நமக்காக ஒவ்வொரு நொடியும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் நம்மை மீட்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய தூய இரத்தத்தினால் கழுவி நம்மை சுத்திகரிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே இன்று முதல் ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு அவர் கொடுக்க வல்லமையுள்ள தேவன் இன்று ஒரு புதிய பிறப்பாக நம்மை மாற்றுவார். அந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்மை தாழ்த்தி அவரிடம் மன்றாடுவோம். இன்று முதல் அவருடைய அரவணைப்புக்குள்ளே நாம் தங்கியிருந்து எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவோம். ஆமேன். ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா.
இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீதாமை ஏற்று எங்களை கைதூக்கி எடுத்து உமது அரவணைப்பிலே வைத்து பாதுகாக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று அவருடைய அரவணைப்பிலே நம்மை சேர்த்துக்கொள்ள அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நம்மை தாழ்த்தி அவரிடம் ஒப்புக் கொடுப்போம். நமக்கு புது வாழ்வை இன்று முதல் கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.